அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி, ஆவணி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி காலை வானிலை அறிக்கை. நேற்று இரவு மணல்மேடு பகுதியில் மழை எதிர்பார்த்தோம். மயிலாடுதுறை, கொள்ளிடம் கொள்ளிடம்லாம் ஆறு சென்டிமீட்டராம், இதில் பத்து சென்டிமீட்டர் அப்படியே சுத்தமாக தெற்கு டெல்டாவில் அப்படியே மழை பெஞ்சிருக்கு. கடல் ஓரத்தில் மழை பெருசாக வரலை, ரைட்டுங்களா? இப்போ வந்து நமக்கு வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அறுவடை விவசாயிகள் தவிச்சு போயிருக்காங்க. ஏகப்பட்ட ஃபோன் கால் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஏன்னா புரட்டாசி முழுக்க மழைங்கிறீங்களே என்ன சார்? இப்போ ஒரே ஒரு சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ வங்கக்கடலில் நீங்கள் பார்க்கலாம், வங்கக்கடலில் ஆந்திரா ஓரத்தில் ஒரு சுழற்சி உருவாக போகுது. இப்போ வந்து எப்போன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி மழை, அதாவது இன்றைக்கி மழை இல்லைன்னா நாளைக்கு அறுவடை செஞ்சிருங்க. ஆ ரொம்ப ஈரம் இதெல்லாம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முதல் தேராது. என்னடா இந்த மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. மழை பெய்யாது அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து எட்டு, இன்றைக்கி மழை பெய்யலைன்னா நாளைக்கு அறுத்துருங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு மழை இருக்குது, ப பத்து மழை இருக்குது, பதினொன்று பன்னெண்டு பத்து மழை பெஞ்சுன்னா பதினொன்று அறுக்க முடியாது. அப்படி மழை பெய்யலைன்னா பதினொன்று அறுத்துருங்க. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு, இந்த வந்து இந்த ஆறு நாள் கோல்டன் டேஸ். இந்த ஆறு நாள் அறுவடை விவசாயிகளுக்கான ஒரு கோல்டன் டேஸ். இதில் வந்து அறுவடை செய்யறதுக்கு பாருங்கள், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அறுவடை செய்கிறதுங்கிறதெல்லாம் குதிரை கொம்பு தான். பதினாறாம் தேதி லேருந்து பதினேழாம் தேதியிலேருந்து தினமும் மழை கனமழையாக இருக்கும். இதில் ஒதுக்குதல், இதை இந்த மாதிரி கொள்ளிடத்தில் பெஞ்சிச்சு, மணல்மேட்டில் பெய்யல, மயிலாடுதுறையில் பெய்யல, சீர்காழியில் பெய்யல, ஒதுக்குச்சு, முப்பது கிலோமீட்டர் ஒதுக்குச்சு, அதெல்லாம் கிடையாது. டோட்டலாக பெய்யும். டோட்டலாக ஒரு முனையிலேருந்து சென்னையிலேருந்து வேதாரண்யம் வரைக்கும் பெய்யும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ப நான் இந்த கேப்பு ஏன் கிடைக்கிது உங்களுக்கு பதினொன்றுலேருந்து பதினேழு வரைக்கும்னா, வங்கக்கடலில், அதாவது வந்து ஆந்திரா ஓரத்தில் ஒரு சுழற்சி, சென்னையில் மழை பெய்யும், டெல்டாவில் மழை இருக்காது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். நே வந்து இந்த இதை பாருங்கள், பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் டெல்டாவில் மழை இல்லை. பதினஞ்சாம் தேதி அப்படியே வருது, பதினாறாம் தேதி இரவு ஆரம்பிச்சிருது மழை. இது வந்து மேப்புப்படி மழை பெய்யுதா? நேற்று பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மேப்புப்படி மழை பெய்யலை. அதனால் மேப்பு சொல்கிறதெல்லாம் நம்ப முடியாது. ஆனால் பல வானிலை தரவுகளை வந்து ஒப்பிட்டு பார்க்குறப்ப பதினாறாம் தேதி வரைக்கும் மழை ஏடக்குறுக்க பெஞ்சால் பெய்யலாம், ஆனால் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வாய்ப்பு சுத்தமாகவே இல்லை. மழை தொடர்ந்து மழை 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 தான். அதுக்கப்புறம் அதில் ரெண்டு நாள் ரெண்டு நாள் கேப்பு கிடைக்கும், அதுக்குள்ளே வயலில் தண்ணி நின்றுடும். சொல்கிற விஷயம் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், எட்டு ஒம்பது எல்லாம் சுத்தமாக நிர்மலமான வானமாக உங்களுக்கு தெரியுதுங்களா? அதாவது ஒன்பதாம் தேதி நாளைக்கு மழை பெஞ்சிரும்.
எட்டாந்தேதி ப காட்டுறேன் பாருங்கள். எட்டாந்தேதி ஒன்பதாந்தேதி மழை பெஞ்சிடும். பத்தாந்தேதி பதினொன்று பத்து மழை பெய்யலைன்னா பதினொன்று அறக்கலாம். இல்லைன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு வரைக்கும் அறுவடை செய்யலாம். பதினாறு நைட்டு தானே மழை வரப்போகுது, அது வரைக்கும் மழை வந்து அறுவடை செய்யலாம். அதுக்கப்புறம் நிச்சயமாக பெரும்பான்மையாக, அதாவது ரொம்ப அதாவது வந்து எப்படி சொல்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயம்னு சொல்லாமல் இருந்தாலும் அறுவடை செய்கிறதுக்கு பெரிய சான்ஸு கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து சாஞ்சியும் போயிடும், மழை தண்ணி நின்று போயிடும். ரைட்டுங்களா? வயலில் தண்ணி நின்று போய் அறுவடை செய்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமைங்கிறது எங்களுக்கு தெரியும். ஏன்னா ஏகப்பட்ட குருவை இது வந்து நல்லா விளைஞ்சிருக்கு, போட்டு வீணாக்கிடாதீங்க. அதுக்காக தான் இந்த பதிவே, அதுக்காக தான். சரி, நம்ம தான் ஏற்கனவே நேத்தியே சொல்லிட்டோம் எல்லா விஷயத்தையும். அப்படின்னா இப்போ அறுவடை விவசாயிகளுக்காக தான் இந்த பதிவு. அறுவடை செய்யறதுக்கு வந்து ஒன்றும் தயக்கெல்லாம் காட்டாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அறுவடை செய்யவே விடாது. சரி, முதிர்ந்த தானியங்கள் இல்லை பச்சையாக இருக்குது அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, கொஞ்சம் சேதம் ஆகும். அதுக்கப்புறம் கே கேப்பு கிடைக்கும், பொட்டாசி மாதம் கேப் கிடைக்கும். ரெண்டு நாள் மூணு நாள் கொஞ்சம் பார்த்து கவனிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்போ வந்து எப்போ கேப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு அறுவடை செய்யணும். கடுமையான மழை இந்த வருஷம் இருக்குது. வடகிழக்கு பருவமழை அதுதான். நான் தான் திருப்பி சொல்கிறேன், இப்போ ஐப்பசி மாதம் மழை இருக்காது. ஐப்பசி மாதம் மழை இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கார்த்திகை மார்கழியில் கொட்டி தீர்த்துட்டு போயிடும். அதனால் கடுமையான மழை இருக்குது. தென் மாவட்டங்களில் மழை இருக்காதுன்னு சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களில் ஒரு சுழற்சி வந்தனால மழை பெய்யும். ஏன்னா இந்த ஐடிசிஎஸ்எட் வந்து கீழே இப்போ தெற்கு நோக்கிய கடக ரேகையிலேருந்து மகர ரேகையை நோக்கி பயணப்பட்டுருச்சு. இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து கீழே போயிடும், நிலநடுக்கோட்டுக்கு போயிடும் செப்டம்பர் இருபத்தி ஒன்று. அதனால் வந்து ஐடிசிஎஸ்ங்கிறது இன்டர் டிராபிக்கல் கன்வர்ஜென்ஸ், அதாவது வெப்பமண்டல காற்று குவிதல் பகுதி வந்து வெப்பமண்டலம் எங்கே இருக்குது? கா அங்கே தானே சூரியன் குத்துக்கதிர் இருக்குது, அங்கே ஏற்பட்டுரும். அதனால தான் இப்போ வந்து மேலே இருந்து கீழே நோக்கி அப்படியே வந்து நிகழ்வுகள் கீழே இறங்கி வர்றது. அதெல்லாம் நான் பல வாட்டி சொல்லியிருப்பேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால் இப்போதைக்கு வந்து பத்தொம்பது செப்டம்பர் வரைக்கும் அந்த நிகழ்வுக்காக காற்று போகிறதுனால டெல்டாவில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. பதினேழாம் தேதியிலேருந்தே ஆரம்பிச்சிடுங்க, பதினேழாம் தேதியிலேருந்து ஆரம்பிச்சிடும். இதில் என்ன பெரிய பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நிகழ்வு வருது பாருங்கள். இந்த நிகழ்வு இரட்டை நிகழ்வு. இதோடு மட்டும் இல்லை, இது டெல்டாவை கிராஸ் பண்ணி போகிறது மட்டும் இல்லை, அதோட தொடர்ந்து இருபத்தி அஞ்சாம் தேதி இன்னொரு நிகழ்வு வந்து சென்னை கிட்ட அதுவும் கரை கடக்க போகுது. இதனால் கரை கடக்கிறதுனா புயல் கிடையாது, நிகழ்வாக கரை கடக்க போது மழை தரும் நிகழ்வு. அதனால் இருபது பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி முப்பதாம் தேதி வரைக்குமே ஒரு நல்ல, ஏன்னா முன்ன பின்ன ஆகலாம், ஒரு நல்ல மழை இருக்குது. அந்த பத்து நாளில் வயல் தண்ணி கட்டி போய்டும் வரப்பு முழுக்க. புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.